முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் மகளிர் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு தமிழ்நாடு அரசு பெருமிதம் தெரிவித்திருக்கிறது.
சமூக நலத்துறை சார்பில் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில், கொரோனா பாதிப்பால் பெற்றோரை இழந்த முன்னூற்று எண்பத்தி இரண்டு குழந்தைகள் பெயரில் தலா ஐந்து லட்சம் ரூபாயை வங்கி வைப்புத் தொகையாக செலுத்தி பதினெட்டு வயதில் வட்டியுடன் வழங்கும் திட்டத்தை உருவாக்கியதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தாயுமானவராக போற்றப்படுவதாக கூறியுள்ளது. கொரோனாவால் தாய் அல்லது தந்தையை இழந்த பதிமூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தி இரண்டு குழந்தைகளுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் நிவாரண உதவிகள் வழங்கியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. கட்டணம் இல்லா பேருந்து பயண திட்டத்தின் மூலமாக மகளிர் மாதம் சுமார் ஆயிரம் ரூபாய் சேமிக்கும் வாய்ப்பை பெற்றிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. திராவிட மாடல் அரசின் மிக முக்கியமான திட்டமான காலை உணவு திட்டம் பதினெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளது. இருநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் எண்பத்து ஏழாயிரத்து ஐநூற்று ஒரு குழந்தைகள் பயனடைந்துள்ளனர். மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு மகளிருக்கு ஆயிரத்து நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயை திருமண நிதியுதவியாக வழங்கி சாதனை படைத்திருப்பதாகவும் அரசு கூறியுள்ளது. அதேபோல புதுமை பெண் திட்டத்தில் இரண்டு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், பணிபுரியும் மகளிருக்கான விடுதிகள், திருநங்கைகளுக்கு சுயதொழில் மானியம், சத்துணவு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது வரம்பு உயர்வு உள்ளிட்ட திட்டங்களும் பட்டியலிடப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகளிர் நலனில் தனி கவனம் செலுத்தி பல திட்டங்களை சீரிய முறையில் செயல்படுத்தி வருவதால் மகளிர், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவரும் பாதுகாப்புடன் வாழ்ந்து வருவதாகவும் அரசு தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.